அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசு திடீர் மாற்றம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பொங்கல் பரிசு தொகுப்பு என்னென்ன பொருட்கள் வழங்க போகிறாங்க, என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினான்காம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. இந்த பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு விலை மலிவாக ரேஷன் கடையில் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. குறிப்பிட்ட பொருட்கள் இலவசமாகவும் அதே போன்று டோக்கன்கள் மூலியமாக ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட உள்ளதாக ஒவ்வொரு ஆண்டும் அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். அதே போன்று தற்போது இந்த ஆண்டு வழங்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான எந்த விதமான அறிவிப்பும் தற்போது கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். முன்கூட்டியே மகளிர் உரிமை தொகை ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதி கொடுக்கப்பட்டு வருவாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அதற்கு முன்னதாகவே உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்கப்படும் வழங்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான எந்த அறிவிப்பும் தற்போது அறிவிக்கப்படவில்லை. இந்த வருடம் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படுவது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குறிப்பிட்ட பொருட்கள் வந்து ரேஷன் கடைகளில் இலவசமாக கொடுக்கப்பட்டு வராங்க. அதாவது பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுவாங்க. அதாவது பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குறிப்பிட்ட பொருட்கள் மட்டுமே ரேஷன் கடைகளில் விலை மலிவாக கொடுக்கப்பட்டு வராங்க. ஆனால் பல்வேறு பொருட்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக அதற்கான தொகை கொடுத்த பிறகு தான் நீங்கள் ரேஷன் கடைகளில் பொருட்கள் பெற்றுக்கொள்ள முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படும் வகையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழ் மறுவாழ் முகாமில் வசிக்கும் குடும்பத்தார்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கடை கரும்பு வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதிக்குள் அவரவர் வங்கி கணக்கு ரூபாய் மற்றும் அதற்கான பொருட்கள் ரேஷன் கடையில் வழங்கப்பட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.